சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுக்க பல கோடி ஊழியர்களுக்கு மன உளைச்சல் போக்கு காட்டும் EPFO. அப்போ PF என்ன ஆகும்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு வழங்கும் வட்டி இன்னும் பல கோடி ஊழியர்களின் கணக்குகளில் வைக்கப்படாதது பலருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. மே 23, 2025 நிலவரப்படி ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO 2023 முதல் 2024 நிதியாண்டுக்கான வட்டியை உறுப்பினர்களின் கணக்குகளில் இன்னும் வரவு வைக்கவில்லை. மேலும் அந்த ஆண்டிற்கான 8.25% வட்டி விகிதம் பிப்ரவரி 2024 அறிவிக்கப்பட்டது. ஆனால் நிர்வாக நடைமுறைகள் காரணமாக வட்டி வரவு செயல்முறை தாமதமாகியுள்ளது. மேலும் 2023 முதல் 2024 நிதியாண்டுக்கான இறுதி, அதாவது மார்ச் 31, 2024, அதன் பின் 3 மாதங்கள் என்று கணக்கிட்டால் 17 மாதங்களுக்கும் மேலாக EPF உறுப்பினர்கள் தங்கள் கணக்குகளில் வட்டி பெறாமல் காத்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒவ்வொரு நிதி ஆண்டிலும் அந்த நிதி ஆண்டு இறுதியில் வட்டி வழங்கப்படும். ஆனால் இந்த முறை வட்டி வழங்கப்படவில்லை. ஆனாலும் அடுத்த சில வாரங்களில் வட்டி கணக்கீடு நடத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் நாடு முழுக்க ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பிற்கு PF வழங்கும் பல கோடி பேர் இதனால் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். அதே சமயம் ஏப்ரல் மாதத்தில் புதிதாக வேலைக்கு சேர்ந்த பணியாளர்களுக்கு, அதாவது முதல் முறை வேலை பார்க்கும் பணியாளர்களுக்கு ரூபாய் 3000 EPFO கணக்கில் செலுத்தப்பட்டு உள்ளது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில், அதாவது EPFO கடந்த ஏப்ரல் மாதம் இணைந்த புதிய உறுப்பினர்களுக்கு குறைந்தபட்சம் ரூபாய் 3000 EPFO கணக்கில் பணம் வழங்கப்பட்டு உள்ளது. கடந்த சில மாதங்களாக இந்த தொகை வழங்கப்பட்டு வரும் நிலையில் இந்த மாதமும் இந்த தொகை வழங்கப்பட்டு உள்ளது. ஏப்ரல் மாதத்திற்கான தொகை வங்கி நேரடியாக அவர்களின் EPFO கணக்கில் மே மாதம் செலுத்தப்பட்டு உள்ளது. EPFO இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் கிட்டத்தட்ட 12 லட்சம் உறுப்பினர்களை புதிதாக சேர்த்துள்ளதாக தொழிலாளர் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO நடத்தும் PF கணக்கில் தொடர்ந்து புதிய உறுப்பினர்கள் இணைந்து வருகின்றனர். மேலும் யாருக்கெல்லாம் வழங்கப்படுகிறது? ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாதமும் புதிதாக பணிக்கு சேரும் ஊழியர்களுக்கு அவர்களின் நிர்வாகம் சார்பாக EPFO கணக்கு தொடங்கப்படும். இதில் தொழில் உற்பத்தி துறையில் முதல் முறையாக பணிக்கு சேரும் ஊழியர்களின் முதல் வருங்கால வைப்பு நிதி சந்தாவை அரசே செலுத்தும். அனைத்து துறைகளிலும் கூடுதலாக பணிக்கு அமர்த்தப்படும் தொழிலாளர்களுக்கு வைப்பு நிதி சந்தாவில் 3000 அரசு செலுத்தும். EPFOவில் பதிவு செய்து முதல் முறையாக பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஒரு மாத சம்பளத்தை 3 தவணைகளில் மத்திய அரசே அவர்களின் EPFO கணக்கில் செலுத்தும். 15,000 வரை அதிகபட்சம் மத்திய அரசு செலுத்தும். இதற்கான தகுதி வரம்பு மாதத்திற்கு 1 லட்சம் சம்பளமாக இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி பிப்ரவரி மாதத்தில் EPFOவில் இணைந்த 15 லட்சம் உறுப்பினர்களுக்கு குறைந்தபட்சம் ரூபாய் 3000 இருந்து வங்கி கணக்கில் பணம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. இது அவர்களின் நேரடி வங்கி கணக்கிற்கு செல்லாமல் PF வங்கி கணக்கிற்கு செலுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.